ரஷ்யா என் நண்பன்டா, பொளந்து கட்டிய jaishankar, வாயை கொடுத்து வாங்கி கட்டிய சம்பவம். சர்வதேச அரங்கில் இந்தியாவின் குரலாக ஒலிக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் jaishankar தனது சமீபத்திய ஆஸ்திரேலிய பயணத்தின் போது அளித்த பேட்டி உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. முன்னாள் வெளியுறவுத்துறை செயலாளராக பணியாற்றிய அனுபவமும் ஆழமான ராஜதந்திர புரிதலும் கொண்ட jaishankar இந்தியாவின் சுதந்திரமான வெளியுறவு கொள்கையை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். ரஷ்யா இந்தியா உறவு குறித்த சர்ச்சைக்குரிய கேள்விக்கு இந்த காலத்தில் அதெல்லாம் பார்க்க முடியாது என பதிலளித்த அவரது நேர்மையான மற்றும் துணிச்சலான அணுகுமுறை இந்தியாவின் தன்னாட்சி கொள்கையை பிரதிபலிக்கிறது. மேற்கத்திய நாடுகளின் அழுத்தங்களுக்கு அடிபணியாமல் தேசிய நலன்களை முன்னிறுத்தும் அவரது உறுதியான நிலைப்பாடு இந்தியாவின் வளர்ந்து வரும் உலகளாவிய செல்வாக்கை காட்டுகிறது. பாகிஸ்தானுடனான உறவுகளை உதாரணமாக காட்டி நாடுகளுக்கிடையேயான உறவுகளின் சிக்கலான தன்மையை விளக்கியது அவரது அரசியல் ராஜதந்திர புரிதலை வெளிப்படுத்துகிறது. ஒரு நாட்டின் வெளியுறவுத்துறை கொள்கை மற்றொரு நாட்டின் விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப அமைய முடியாது என்ற அவரது வாதம் சர்வதேச உறவுகளின் அடிப்படை தத்துவத்தை வலியுறுத்தியுள்ளது. உக்ரைன் நெருக்கடியின் போது பல நாடுகள் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதித்த சூழலில் இந்தியா எடுத்த கச்சா எண்ணெய் கொள்முதல் முடிவை நியாயப்படுத்தும் விதமாக அது உலகளாவிய விலை உயர்வை தடுத்ததை சுட்டிக்காட்டியுள்ளார் jaishankar. இந்த முடிவு வெறும் தேசிய நலன்களுக்காக மட்டுமல்லாமல் உலகளாவிய பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கும் உதவியது என்ற அவரது விளக்கம் இந்தியாவின் முடிவுகள் எவ்வாறு உலகளாவிய தாக்கத்தை கொண்டுள்ளன என்பதை தெளிவுபடுத்துகிறது. jaishankarஇன் ராஜதந்திர அணுகுமுறையில் குறிப்பிடத்தக்க அம்சம் அவரது பன்முக பரிமாண பார்வையாகும். பொருளாதார நலன்கள், ராஜதந்திர உறவுகள், பாதுகாப்பு நலன்கள், வர்த்தக வாய்ப்புகள், சர்வதேச சமாதானம் என அனைத்து கோணங்களிலும் சிந்தித்து சமநிலையான முடிவுகளை எடுக்கும் அவரது திறன் பாராட்டத்தக்கது. இது குறிப்பாக உக்ரைன் விவகாரத்தில் வெளிப்பட்டது. அங்கு ரஷ்யாவுடனான நட்புறவு சமாதான முயற்சிகளுக்கு வழிவகுப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச ஊடகங்களுடனான அவரது உரையாடல் இந்தியாவின் நிலைப்பாடுகளை மிகவும் தெளிவாகவும் தர்க்க ரீதியாகவும் முன்வைக்கும் திறனை வெளிப்படுத்துகின்றன. சிக்கலான கொள்கை விவகாரங்களை எளிமையான முறையில் விளக்கும் அவரது பாணி உலகளாவிய அரங்கில் இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு ஆதரவை பெற உதவுகிறது. தற்போதைய உலக அமைப்பில் பல்வேறு சக்திகளுக்கு இடையேயான போட்டி அதிகரித்து வரும் சூழலில் இந்தியாவின் சுயாதீன வெளியுறவு கொள்கையை பாதுகாப்பதில் jaishankarஇன் பங்கு மிக முக்கியமானது. அவரது நீண்டகால ராஜதந்திர அனுபவம், தெளிவான சிந்தனை, துல்லியமான தகவல் தொடர்பு மற்றும் உறுதியான நிலைப்பாடு ஆகியவை இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்கின்றன. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவின் குரலாக jaishankar சர்வதேச அரங்கில் முக்கிய பங்கும் வகிக்கிறார். வளர்ந்து வரும் பொருளாதார சக்தியாக இந்தியாவின் நிலையை வலுப்படுத்துவதிலும் உலகளாவிய சவால்களை எதிர்கொள்வதிலும் அவரது பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது. பலதரப்பு உறவுகளை சமநிலையில் கையாளும் அவரது திறமை இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கையின் வெற்றிக்கு முக்கிய காரணமாகவும் அமைகிறது. இந்த சிக்கலான உலக ஒழுங்கில் இந்தியாவின் நலன்களை பாதுகாக்கும் அதே வேளையில் சர்வதேச சமூகத்துடன் ஆக்கப்பூர்வமான உறவுகளை வளர்த்தெடுப்பதில் jaishankarஇன் பங்கு மகத்தானது. அவரது ராஜதந்திர திறமைகள் இந்தியாவின் உலகளாவிய செல்வாக்கை மேலும் உயர்த்துவதோடு வரும் காலங்களில் சர்வதேச உறவுகளை வலுப்படுத்துவதற்கான அடித்தளத்தையும் அமைக்கின்றன.